ஓம் சாந்தி. 20/7/2025 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் இரக்க மனதுடையவராக ஆவதற்காக, மாஸ்டர் முக்தியின் வள்ளல் ஆவதற்காக மற்றும் பாபாவுக்கு சமமாக ஆவதற்காக யோகா பண்ணலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா. இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமாக ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய ஆத்மா. நான் பாபாவிற்கு மிகவும் பிடித்தமான ஆத்மா. எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மா நான். நான் பாபாவுடைய துணைவனாக இருக்கின்றேன். கம்பைண்டாக இருக்கின்றேன். பாபாவுடன் சேர்ந்து உலக நன்மைக்கான மிக பெரிய மகான் காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றேன். நான் சிவசக்தி ஆத்மா. பாபா இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. அதுபோல நான் இல்லாமல் பாபாவும் எதுவும் செய்ய முடியாது. அவர் என்னுடைய பாபா. பாபாவிடம் நான் உறுதிமொழி கொடுத்திருக்கின்றேன். கூடவே இருப்பேன்.
கூடவே வருவேன். பாபாவும் என்னுடன் இந்த உறுதிமொழியை கொடுத்திருக்கின்றார். நான் பத்மாபதம் பாக்யசாலி ஆத்மா. என்னுடைய உள்ளத்தில் தூய்மையான உள்ளுணர்வு, பார்வை, செயல்கள் இவை முழு வாழ்விலும் விரதமாக கடைபிடிப்பேன் என்ற சங்கல்பம் உள்ளது. வாழ்வின் ஒவ்வொரு விஷயத்திலும், விவகாரங்களிலும், சுபாவ சன்ஸ்காரத்திலும் தூய்மையை தாரணை செய்கின்றேன். கோபத்திலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய விரதத்தையும் கடைபிடிக்கின்றேன். சாந்த சொரூப ஆத்மா நான். பொறுமை மற்றும் உள்ளடக்கும் சக்தியை உறுதியுடன் கடைபிடித்து முழுமையான நிலையில் கோபத்திலிருந்து விடுபட்டவனாக ஆகின்றேன். கோபங்களின் அம்சங்களான பொறாமை, வெறுப்பு, மேலும் பல சூட்சும ரூபங்களையும் வெற்றி அடைகின்றேன். விகாரங்களை, வீணானவற்றின் அம்சங்களையும் யோக அக்னியில் எரிக்கின்றேன். பாப்தாதா சர்வ சக்திகளையும் வரதானம் என்ற ரூபத்தில் எனக்கு கொடுத்திருக்கின்றார். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். என்னுடைய முகம் பாபாவுக்கு சமமாக தெய்வீகமாக இருக்கின்றது. யாருக்கும் நான் துக்கத்தை கொடுப்பதில்லை. யாரிடமிருந்தும் நான் துக்கத்தை எடுத்துக்கொள்வதில்லை. நான் ஃபீலிங் என்ற நோயிலிருந்து விடுபட்ட ஆத்மா. ஃபீலிங் மற்றும் வீணான சங்கல்பத்திலிருந்து துக்கப்படுவது, கவலைப்படுவதிலிருந்து விடுபட்டு ஊக்கம் உற்சாகத்தில் முன்னேறக்கூடிய ஆத்மா நான்.
எவ்வளவுதான் மற்றவர்கள் முயற்சி செய்தாலும் எந்த விதமான துக்கத்தையும் நான் எனக்குள் ஸ்வீகாரம் செய்து கொள்வது இல்லை. சர்வசக்திவான் பாபா எனக்கு மிகவும் அன்பையும் நேசிப்பையும் கொடுக்கின்றார். நான் ஃபீலிங் ப்ரூஃபாக இருக்கின்றேன். துக்கத்திலிருந்து விடுபட்டு இருக்கின்றேன். மற்றவர் சிந்தனையிலிருந்து விடுபட்டு சுயத்தின் சிந்தனையில் இருக்கின்றேன். கடைசி நேரத்தின் துக்கத்தின் வாயுமண்டலம் இயற்கை மற்றும் ஆத்மாக்களின் எதிர்மறையான அதிர்வலைகளின் கவர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு இருக்கின்றேன். தந்தைக்கு சமமாக ஆகி பாபாவுடன் செல்லக்கூடிய விசேஷமான ஆத்மா நான். பாப் சமான் ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வாதங்களை எடுக்கக்கூடிய ஆத்மா.
மாஸ்டர் முக்தியின் வள்ளலாக ஆகி அனைவருக்கும் முக்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். முழு உலகத்திற்கும் ஏதாவது ஒரு பிராப்திகளை ஒளி சக்தியாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஜட சித்திரத்திற்கும் நல்ல உணர்வலைகளை நிரப்பிக் கொண்டிருக்கின்றேன். நான் கொடுக்கக்கூடிய தேவ் ஆத்மா இப்போது ஒரு நொடியில் மனம் புத்தி என்ற விமானத்தின் மூலமாக என்னுடைய இனிமையான இல்லத்திற்கு சென்று சேர்கின்றேன். அங்குள்ள சிவபாபாவையும் அவருடைய அன்பையும் வீட்டினுடைய இனிமையான அமைதியையும் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். சிறிது நேரம் இந்த அனுபவத்தில் இருப்போம்.
சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.